Vakvathini education YouTube channel நம்ம இன்னைக்கு இயல் ஏழில் உள்ள முக்கியமான சிறுவினாவை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம், இடம் சுற்றி பொருள் விளக்குக. ஃபர்ஸ்ட் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம், இதோட பொருள் என்ன, இது எதற்காக வந்து இதை சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இடம், சென்னை ஆந்திராவின் தலைநகராவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டு முயற்சி மேற்கொள்ளப்பட்ட போது மாநகராட்சியின் சிறப்பு கூட்டம் ஒன்றை அப்போதைய மாநகர தந்தை செங்கல்வராயன் தலைமையில் கூடி நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் இது. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, சென்னையை வந்து ஆந்திராவோட தலைநகராக வந்து மாற்றணும் அப்படின்னு வந்து ஆந்திராவில் இருக்கிற தலைவர்கள்லாம் வந்து ஒரு முயற்சி மேற்கொண்டாங்க. எங்களுக்கு சென்னை தான் வேணும், நாங்கள் சென்னை தான் எங்களுக்கு தலைநகராக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து மாந மாநகராட்சியில் வந்து சிறப்பு ஒரு கூட்டம் ஒரு கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. அதோட தலைவர் யார் பார்த்தீங்கன்னா செங்கல்வராயன் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்தது. அதுல இருந்து என்ன தீர்மானம் நிறைவேற்றாங்கன்னா, எங்களோட தலையை கொடுத்தாலும் எங்களோட தலைநகரை காப்போம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு எங்களோட அதாவது எங்களோட சென்னை வந்து தமிழ்நாட்டுக்கு தான் தலைநகர் ஆகணும், அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்களோட தலையை கொடுத்தாச்சு எங்களோட தலைநகரை காப்போம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றாங்க நிறைவேற்றுறாங்க. அதாவது தான் சொல்றாங்க, சென்னை ஆந்திராவின் தலைநகருக்கு தலைநகராவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்ட போது மாநகராட்சியின் சிறப்பு கூட்டம் ஒன்றை அப்போதைய மாநகர தந்தை செங்கல்வராயன் தலைமையில் கூடி நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் இது. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம். இதோட பொருள் என்னன்னா, ஆந்திராவின் தலைநகராக சென்னை மாற்றப்படக்கூடாது, அது தமிழகத்தின் தலைநகராகத்தான் இருக்க வேண்டும். அதற்கு குத்த குந்தகம் நேர்ந்தால் என்ன விலை கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதே இவ்வரிகளின் பொருள். அதாவது சொல்றாங்க, ஆந்திராவோட தலைநகராக சென்னை வந்து மாற்றக்கூடாது, ஆந்திராவோட இது தமிழ்நாட்டுக்கு தான் வந்து தமிழகத்தினோட தலைநகராக தான் சென்னை வந்து இருக்கணும். அதற்கு ஏதாச்சும் குந்தகம் ஏதாச்சும் பாதிப்பு ஏர் நேர்ந்தான்னா சொல்றாங்க, நாங்கள் என்ன விலை கொடுத்தாலும் எங்களோட தலைநகரை நாங்கள் காப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்த லைனோட பொருள். நெக்ஸ்ட் விளக்கம். ஆந்திரா மாநிலம் பிரியும் பொழுது சென்னை தான் அதன் தலைநகர் என்று ஆந்திர தலைவர்கள் கருதினர். இதற்கு தமிழக தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் வரிகள் இவை. இறுதியில் இருபத்தஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அன்று நாடாளுமன்றத்தில் சென்னை தமிழருக்கே என்பது உறுதி செய்யப்பட்டது. ஆந்திரா வந்து மா ஆந்திரா மாநிலத்தை தனியாக பிரிக்கும் போது சென்னை தான் வந்து எங்களோட தலைநகராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவில் இருக்கிற தலைவர்கள்லாம் வந்து நினைச்சாங்க. ஆனால் தமிழக தலைவர்கள் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து எங்களுக்கு தான் வந்து சென்னை தலைவர் தலைநகராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தினோட வரி தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதியில் வந்து இந்த தீர்மானம் வந்து எப்போ வந்து நிறைவேறுச்சுன்னா இருபத்தஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றுல தான் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து சென்னைக்கு தமிழருக்கே உரியது அப்படின்னு வந்து தீர்மானத்தை வந்து நிறைவேற்றுறாங்க. அடுத்த கொஸ்டின், முதல் மழை விழுந்ததும் என்னவெல்லாம் நிகழ்வதாக கு.ப.ரா கவி பாடுகிறார்? அதாவது முதல் முதல்ல நல்லா வெயில் காஞ்சிட்டு முதல் முதல்ல ஒரு மழை பெய்யுதுன்னா மழை பெஞ்ச உடனே என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் விவசாயிகள் பண்ணுவாங்க, வேளாண்மைக்கு எந்த அளவுக்கு அந்த முதல் மழை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத வந்து கு.ப.ரா அவர்கள் வந்து கவிதையாக வந்து சொல்லியிருக்காங்க. முதல் மழை விழுந்ததும் மேல் மண் பதமாகி விட்டதும் அதிகாலை வெள்ளி முளைத்தது முளைத்து விட்டது, விடியற்காலை ஆகிவிட்டது நண்பா, விரைந்து காளைகளை ஓட்டிச் செல். முதல் மழை பெஞ்சிடுச்சு. மழை பெஞ்ச உடனே எப்படி இருக்கும், மேலே இருக்கிற மண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஈரமாக பதமாக இருக்கும். எது வேணாலும் அந்த மண்ணில் வந்து பண்ண முடியும். க அதிகாலை காலையில் விடிய காலை வந்து விடிஞ்சிடுச்சு, வெள்ளியும் முளைச்சு முளைச்சிடுச்சுன்னு சொல்கிறாரு. விடிய காலை ஆகிவிட்டது நண்பா, சீக்கிரம் எழுந்துக்கோ, காளைகளை மாடுகள் உங்களோட காளை மாடுகளை வந்து ஓட்டி செல்லுங்க விவசாயத்துக்காக அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஏறை தொழுது புலன் வழிபட்டு மாட்டை பூட்டி காட்டை உழுவோம். ஏறை தொழுது, ஏர் மழை பெஞ்சிருச்சு, நம்ம ஏரை வந்து எடுத்துகிட்டு போய் தொழுவோம். நம்மளோட புலன் வழிபட்டு, நம்ம புலன்களாக வந்து கடவுளை வந்து வழிபட்டு மாட்டை வந்து அந்த ஏரில் கட்டிட்டு நம்ம வந்து காட்டை காட்டினா அது கழனி வயல்வெளியை போய் உழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏர் புதிதல்ல ஏறும் நுகத்தடி கண்டது, காடும் புதிதல்ல கரையும் பிடித்ததுதான், கை புதிதல்ல கார்மழையும் புதிதல்ல, நாள் புதிது நட்சத்திரம் புதிது ஊக்கம் புதிது வலிமை புதிது. ஏர் வந்து நமக்கு புதிதல்ல, நம்ம ஏர்னே வந்து ஏர் விழுந்திருக்கோம். ஏறும் நுகத்தடி, ஏறும் வந்து அந்த நுகத்தடியை வந்து கண்டிருக்கு. காடும், காடுனா வயல்வெளியும் நமக்கு புதிதல்கள் புதிதல்லன்னு சொல்றாங்க. கரையும் பிடித்தது, கரையும் வந்து அதுக்கேற்ற மாதிரி பிடிச்சது தான். கை புதிதல்ல, நம்மளோட கையும் வந்து புதிதல்ல அப்படின்னு சொல்றாங்க. எதெல்லாம் புதிதான்? நட்ச நாள் புதிது, ஒவ்வொரு நாளும் புதுசா இருக்கு. நட்சத்திரம் ஒவ்வொரு நாளும் இருக்க நட்சத்திரமும் புதுசு, ஊக்கமும் புதிது, வலிமையும் புதிது அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட், மாட்டை தூண்டி எழுப்பி கொழுவை பொருத்தினால் மண் புரண்டு மழை பொழியும், நிலமும் சிலிர்த்து பிறகு நாற்றும் நிமிர்ந்து வளரும். மாட்டை வந்து நல்லா தூண்டி எழுப்பி நம்ம ஏர் கொழுவை பொருத்தினால் மண் வந்து புரண்டு, மண் வந்து ஏர் ஏர் விட சொல்ல பார்த்தீங்கன்னா அது வந்து புரண்டு மழையும் வந்து பொழியும், நிலமும் வந்து அந்த டைம்ல சிலிர்த்து பிறகு வந்து நாற்று வந்து நம்ம வைக்கிற நாற்று வந்து நல்லா நிமிர்ந்து வந்து வளரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும். நம்ம வந்து ஏத்தோழ ஆரம்பிச்சிட்டோம், நம்மளுக்கு வந்து எல்லை தெய்வம் நம்மளோட கடவுள் வந்து நமக்கு துணையாக நமக்கு வந்து காப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. கவலை எனக்கு கவலை இல்லை. கிழக்கு வந்து வெளுத்துருச்சு, கிழக்கு வெளுக்குது. பொழுதுரே பொழுதேற பொன் பரவும் ஏரடியில் நல்ல வேளையில் கொழுவை நாட்டுவோம். நல்ல வேலையில நல்ல நேரத்துல நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கொழுவை வந்து நாட்டுவோம் என்று கு.ப.ரா கவி பாடுகின்றார் அப்படின்னு வந்து கு.ப.ரா வந்து கவிதையை வந்து சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Vakvathini Education-ஐ subscribe பண்ணுங்க. நன்றி.